அக்குரேகொட பகுதியில் சட்டத்தரணி ஒருவரும் அவரது மனைவியும் நேற்று முன்தினம் சுட்டுக் கொல்லப்பட்டனர். துப்பாக்கிச் சூட்டை மேற்கொள்ள வருகை தந்த நபர்கள் ஹோமாகம, பொத்துஹராவ வீதி, அத்துருகிரிய போலீஸ் பிரிவு, கொட்டாவ மற்றும் மாக்கும்புர ஆகிய பகுதிகளின் ஊடாக ஹொரண வரை பயணித்துள்ளதாக சிசிடிவி காட்சிகளின் ஊடாக தெரிய வந்துள்ளது. தற்போது பல போலீஸ் குழுக்களின் ஊடாக விசாரணைகள் இடம்பெறுவதோடு துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட சந்தேக நபர்கள் வருகை தந்த மோட்டார் வண்டியின் இலக்கத்தகடு போலியானதாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. குறித்த மோட்டார் வண்டி காலி அகலிய பகுதியில் கைவிடப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. போலீசார் குறித்த இடத்துக்கு சென்ற போது மோட்டார் வண்டி தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
විමර්ශන භාරව කටයුතු කරන්නේ ප්‍රධාන වශයෙන් මම. ඊට පස්සේ නියෝජ්‍ය පොලිස්පති බස්නාහිර පළාත ප්‍රධාන සාමර විජේසේකර මහත්තයා, විශේෂ කාර්ය බලකායක්, ඒ වගේම අපේ බුද්ධි අංශ ඇතුළු කණ්ඩායම් දහයක් මේ අපරාධ සම්බන්ධයෙන් ක්‍රියාත්මක කරනවා සඳහන්.
இவர் ஒரு குறிப்பிட்ட சந்தேக நபருக்காக ஆஜரானார் என்று போலீசாரால் கூற முடியாது. ஆரம்பகட்ட விசாரணை முடிவடைந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதன் பின்னரே அது தொடர்பில் கவனம் செலுத்த முடியும். இது குறித்து போலீசாரினால் எவ்வித அறிக்கைகளும் வெளியிடப்படவில்லை.
නමුත් කිසිම අවස්ථාවක පොලිසිය විමර්ශනය ප්‍රයෝජන වෙන ගැටලුවක් ඇති වෙන්නේ නෑ.
சில விடயங்களை எங்களால் கூற முடியாது. அது விசாரணைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்.
නමුත් ජනමාධ්‍ය ඔස්සේ මම දැකලා තියෙනවා එදාට විමර්ශන දැන් සාර්ථකව සෑහෙන දුරට ගෙනිලා තියෙන්නේ.
குற்றவாளிகள் பயணித்ததாக கூறப்படும் வாகனம் தீ வைக்கப்பட்டுள்ளது. ஊடகங்கள் அது தொடர்பில் எப்படி தகவல் அளித்தாலும் ரசாயன பகுப்பாய்வாளரின் அறிக்கை மற்றும் ஏனைய பல விடயங்களை அடிப்படையாக வைத்தே நாம் அதனை உறுதி செய்வோம்.
මම කරුණාකරලා ඉල්ලීමක් කරනවා. විමර්ශනය ඉතාම සංවේදී. මම ප්‍රකාශයට පත් කරන්නේ මට ප්‍රකාශ කළ හැකි කරුණු පමණයි මේ අවස්ථාවේ.
இது நூற்றுக்கு நூறு வீதம் அந்த வாகனமே என்று கூற முடியாது.
මොකද හේතුව සමහර කරුණු ඉදිරිපත් කළොත් ඒක විමර්ශන බාධාවක් වෙන්න පුළුවන්.
இந்த சம்பவத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் மாத்திரமல்ல, அதற்கு பின்னால் மேலும் பலர் இருக்கின்றார்கள்.
මේකෙදී අපි පොලිසිය වශයෙන් කිසිම අපිව නිවැරදි කරන්නේ නැහැ.
அது தொடர்பில் சாதகமான தகவல்கள் நமக்கு கிடைத்துள்ளன.
අපිට ඍජුව කියන්න බෑ මෙහා අහවල් සැකකරු වෙනුවෙන් අහවල් අපරාධකරු වෙනුවෙන් ගිනි තිබි බවට පොලිසිය සම්බන්ධයෙන් විමර්ශනය කරන්න බෑ.
நான்கு பேர் தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளது. அவர்கள் சட்டப்பூர்வமாக வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளை தடுத்துள்ளோம். இந்த வாகனம் பயணித்த வீதியை நாம் அடையாளம் கண்டுள்ளோம்.
මොකද හේතුව ඒ සම්බන්ධයෙන් අපි අවධානය යොමු කරන්න සිද්ධ වෙන්නේ මේ මූලික විමර්ශනය අවසන් කරලා සැකකරුවන් අත්අඩංගුවට ගත්තට පස්සේ දැනට අපි ඒ සම්බන්ධයෙන් කිසිම දෙයක් අපි හොයාගෙන නැහැ.
இன்னும் நாம் சிசிடிவி காட்சிகளை பார்வையிட்டு வருகின்றோம். இந்த குற்றவாளிகளோடு வாகனம் குறிப்பிட்ட தூரம் பயணித்துள்ளது. கடந்த காலங்களில் போதைப் பொருளுக்கு எதிராக பல சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டன.
අපරාධකරුවන් ගමන් කරා කියලා කියන වාහනේ ගිනි තිබීමක් සිද්ධ වුණා.
அப்போது போதைப் பொருள் வர்த்தக குழுக்களுக்கு இடையிலேயே மோதல்கள் இடம்பெற்றன.
ඒ සම්බන්ධයෙන් ජනමාධ්‍ය කොතරම් දුරට පළ වුණත් අපි මේක තහවුරු කරන්නේ රසායන පරීක්ෂකවරයාගේ වාර්තා පරීක්ෂා කරලා බලලා තව කරුණු රාශියක් උඩ අපි අපිත් හිතනවා බොහෝ දුරට ඒ වාහනේ වෙන්න ඇති.
அப்படி இடம்பெறுகிறது என்பதற்காக நாம் அதனை தவிர்த்து செல்ல மாட்டோம். இவை தொடர்பாக பொதுமக்கள் பல தகவல்களை எமக்கு வழங்கினார்கள். அதற்கு நான் நன்றி தெரிவிக்கின்றேன்.
නමුත් සියයට සියය මට කියන්න බෑ මේ වාහනේමයි කියලා.
இன்னும் ஓரிரு தினங்களில் இதனையும் விட இன்னும் பல சாதகமான தகவல்கள் எமக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கின்றோம்.
ඒකයි. මේ පුද්ගලයා සම්බන්ධයෙන් ඉන්නවා මේ වෙඩි තබපු දෙන්න පමණ. ඉදිරියේදී මං හිතන්නේ දවස් දෙක තුනක් ඇතුළත අපිට මීට වඩා සාර්ථක විමර්ශනයක ප්‍රතිඵල බලාපොරොත්තු වෙන්න පුළුවන්.
இதேவேளை கொலை செய்யப்பட்ட சட்டத்தரணி மற்றும் அவரது மனைவியின் தேகம் தற்போது பொரல்ல ரேமன் மலர்ச்சாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த துப்பாக்கிச்சூடு தொடர்பில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் சகல உறுப்பினர்களின் பங்கேற்போடு இன்று விசேட கூட்டம் ஒன்று இடம்பெற்றது. பதினான்கு வருடங்களின் பின்னர் இக்கூட்டம் இடம்பெற்றது. இதேவேளை சட்டத்தரணி புத்திக மல்லவாராச்சி மற்றும் அவரது மனைவி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் இன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டனர். நிராயுதபாணியான ஒருவரை கொடூரமாக கொலை செய்வதற்கு அதிகாரம் வழங்கப்பட்ட இருண்ட யுகத்தை நிறைவுக்கு கொண்டுவர செயற்பட்டு வரும் தற்போதைய அரசாங்கம் அதன் நோக்கத்திற்காக செயற்படும் வேகத்தை மேலும் அதிகரிக்க வேண்டுமென வலியுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த கால ஆட்சியாளர்கள் தமது கீழ்த்தரமான அரசியல் நோக்கங்களை நிறைவேற்றுவதற்காக போஷிக்கப்பட்ட இந்த கொலையாளிகள் மக்களின் உரிமைகள் தொடர்பில் நீதிமன்றத்துக்குள்ளும் அதற்கு வெளியிலும் குரல் எழுப்புவோர்கள் மீது மேற்கொள்ளப்படும் இவ்வாறான தாக்குதல்களை வன்மையாக கண்டிப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.